வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Manappuram Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 264ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 278ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 2.8 இருக்குது பியாண்ட் டாலரன்ஸ். ஆனால் இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு இது தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇயை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்மளுடைய இதில் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு, நம்மளுடைய பார்வையில் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டர்ன் ஆயிருக்கு. பட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.03ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 21% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 40% கிட்டக்க, 35லேருந்து 40% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் ரியாலிட்டியில் என்ன எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 9.8% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 75% குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன குவார்டர்ல நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட் இந்த குவார்டர்ல வந்து பாசிட்டிவா மாறி இருக்கு 138ன்னு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் 1.6 அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவா இருக்கு. இது போன குவார்டர்ல நெகட்டிவா இருந்தது, இப்போ 1.6ன்னு சொல்லிட்டு பாசிட்டிவா இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 9.5ன்னு வந்திருக்கு. இப்போ இந்த 9.5ன்னு வரும்போது இங்க நம்ம கிளியர் கட்டா நமக்கு தெரியுது, இந்த 4 குவார்டர் 5 குவார்டர் நம்ம பார்த்தோம்னாக்க இது வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட்ல மாத்திரம் இல்லை, இப்போ இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வருது. சப்சிக்வெண்ட்டாக இது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து எக்ஸல் ஷீட்ல அனாலிசிஸ் பார்ப்போம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்கை 1.9% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.28% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் தன்னுடைய கரண்ட் ஹோல்டிங்ல 6.8ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 38.3ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 29.7ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 148, fair price 175, current price 278, fair price current பிரைஸோட ratio 1.58ன்னு வருது. யூஸ்வலாக ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவில் நம்ம 1 to 1.5 அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் நம்ம அசியூம் பண்ணுவோம். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2 to 2.5 அப்படிங்கிற லெவலில் நம்ம பார்ப்போம். இப்போ இவன் 1.58ன்னு இருக்கான், 1.5 கிராஸ் பண்ணியிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இது அதே மாதிரியே அப்சைட் மூவ்மெண்ட்டையே சஸ்டெயின் பண்ணினாங்க, அதாவது தொடர்ந்தாங்கன்னாக்க இவங்க 2 to 2.5 ரேஞ்சுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி 2 to 2.5 அப்படின்னு சொன்னாக்க 2.5 இருந்ததுன்னா இது வந்து 439ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ரெண்டுன்னு இருந்ததுன்னா, சாரி ரெண்டுன்னு இருந்தது அப்படின்னு சொன்னா 350ன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1.75 இருந்தால் 307, 1.5 இருந்தால் 219, 1.25 இருந்ததுன்னா 219 அப்படின்னு சொல்லிட்டு இது நமக்கு கிடைக்குது. இது என்ன அப்படின்னு சொன்னாக்க நமக்கு 1.5 வந்துட்டு கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 1.25க்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை சப்சிக்வெண்ட்டாக 2 to 2.5 போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க 1.75 to 2.25, 2.5 அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 9.30, அது ஆவரேஜ் பண்ணும்போது 2.33. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதே சமயத்தில் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 6.7, Q1 1.6. So இப்போ 6.7ங்கிறது எக்ஸிட் ஆகுறதுனால இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல், அதாவது 6.7ஓட நம்ம ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. நான் Q1ஐ கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால அந்த ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானாங்கிற சாத்தியம்ங்கிறது சந்தேகத்துக்குரியதாக மாறுது. அப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவாங்களான்னா அது கொஞ்சம் பொறுமையாக தான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஸோ இப்போ எப்படிப்பட்ட இந்த சூழலில் இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 229லேருந்து 304ன்னு இருக்குது. 261 நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். S1லேருந்து பிபியோட ஜோன் பிபி டாப் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கு. S1 186லேருந்து 229, பிபியோட பாட்டம் 239லேருந்து 287, பிபி 302லேருந்து 357, பிபியோட டாப் 375லேருந்து 438 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை உடைக்கிற மாதிரி போயிட்டு, ஆனால் உடைக்கல, உடைச்ச மாதிரி அது ஃபால்ஸ் பிரேக் அவுட் தான். ஏன்னா இந்த ஜோனை தாண்டி கொஞ்சமாக அவன் மேலே ஏற முயற்சி எடுத்திருக்கிறான். ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே இது அப்படியே கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கான கரெக்ஷனை லீடு எடுத்து வந்துட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு என்னன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறதுனால இவன் இந்த குவார்டருடைய அடுத்தது ஆக்சுவல் ரிசல்ட் Q2ஓட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது வரும்போது சொதப்பினா அப்படின்னு சொன்னாக்க S1க்கோ இல்லை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா பிபிஓ ரேஞ்சுக்கோ இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னாக்க இங்கே ஒரு அனாலிசிஸ் பார்க்குறோம். இவன் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 2.3 இருக்கு. ஸோ இப்போ இவன் இந்த 2.3 ஆக்சுவல் ரிசல்ட்டை எடுக்கிறான்னு வச்சுக்கோமே. அப்படி எடுத்தான்னாக்க எக்ஸிட் ஆக போகிறது 6.7. அப்போ பேலன்ஸ் 4.4 இல்லை 4.4 கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் 4.93ன்னு வந்துடுது. ஏற்கனவே 9.30. அடுத்து இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தான்னா அடுத்து இபிஎஸோட டிடிஎம் 4.93ன்னு வருது. அப்படி 4.93னாக்க போன தடவையை காட்டிலும், அதாவது இந்த குவார்டர் Q1 காட்டிலும் அடுத்த குவார்டருக்கான இது வந்து 50% குறையுது. அந்த மாதிரி சூழலில் இவங்க கொஞ்சம் கரெக்ஷனை பெருசாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம வாட்ச் பண்ணி ஹேண்டில் பண்ணணுங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.